Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான குக்கிங் வீடியோ தாங்க பார்க்க போறோம். எப்பயும் பார்த்தீங்கன்னா நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிடுவோம். இன்னைக்கு கொஞ்சம் நம்ம தம்பி படிக்கிற ஸ்கூல் மிஸ் வந்து ரொம்ப நாளா வந்து கேட்டுட்டே இருந்தாங்க, மேம் உங்களோட மை மசாலால ஏதாவது ஒரு குழம்பு வச்சு கொடுங்கன்னு ரொம்ப நாளா கேட்டுட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்கான வாய்ப்பு எனக்கு இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால நம்ம நான்வெஜ் ஏதாவது பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு, மேம் மீன் எல்லாம் சாப்பிடுவீங்களான்னு நான் கேட்டேன். ஏன் சாப்பிடுவோம் மேம் எல்லாரும்னாங்க. ஸோ அதனால நாங்கள் மீன் வாங்குறதுக்காக நானும் என்னுடைய ஹஸ்பண்டும் காலைல 5:30க்கெல்லாம் எழுந்திரிச்சு கிளம்பி நாங்கள் மார்க்கெட் போயிட்டே இருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்பயே பார்த்தீங்கன்னா சரியான பனிங்க, சரியான பனி மட்டும். அதில் தான் நாங்கள் போய் இப்போ வாங்குறோம். மீன் வாங்க நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மதுரை கரிமேடு மார்க்கெட்டுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். அங்கே கொஞ்சம் மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதனால வந்து அங்கே போய் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பைக்கில் போயிட்டே இருக்கோம். ஒரு வழியா வந்து மார்க்கெட்டுக்கு வந்தாச்சுங்க. வர்றப்ப பார்த்தீங்கன்னா நிறையா கடைகள் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து நாங்கள் இன்னைக்கு என்ன மீன் எடுக்க போறோம்னா, வெள்ளை ஊளி சொல்லுவாங்கல்ல, அந்த மீன் தான் இன்னைக்கு நாங்கள் எடுக்க போறோம். ஸோ அது கொஞ்சம் முள் இல்லாமல் இருக்கும், பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அது நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த மீன் தான் நாங்கள் எடுத்திருக்கோம். பார்த்தோம், சும்மா செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ அதனால ஒரு 2 கிலோ ஆர்டர் பண்ணி, ஸோ அதை வந்து நாங்கள் இப்போ கட் பண்ணி க்ளீன் பண்ணி வாங்கிட்டு இருக்கோம். நிறையா மீன் இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு வந்து ஊளி மீன் தான் கொஞ்சம் அந்த குழம்புக்கு நல்லா இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ஊளி மீன் செலக்ட் பண்ணிட்டோம். இன்னைக்கு நான் வாங்கியிருக்க மீன்ல கொஞ்சோண்டு குழம்புக்கும் கொஞ்சோண்டு நான் பொரிக்கவும் போறேன். ஸோ அதுக்கு தகுந்த அந்த அம்மா எங்களுக்கு கட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு அழகா நாங்கள் வந்துட்டோம். ஸோ வரும்போது பார்த்தீங்கன்னா தக்காளியும் வெங்காயம் இல்லை, அது ஒரு கடையில நின்று நாங்கள் அதையும் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தோம். இன்னைக்கு வாங்க என்னோட ஸ்டைல எப்படி மீன் குழம்பு வைக்கலாம்னு பார்க்கலாம். உண்மையாவே சூப்பரா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு ஒரு பெரிய சைஸ் வந்து புளியை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். கொஞ்சம் புளிப்பா இருந்தாதான் நல்லா இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரிசியை சாப்பாடுக்காக ஊற வச்சுட்டேன். இன்னைக்கு வந்து ஸ்கூல் அவனுக்கு. ஸோ அதனால லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டுமே ரெடி பண்ண ஆரம்பிச்சுட்டேன். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து மீனெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து மீன் குழம்பு வந்து அரைச்சு தாங்க பண்ணுவேன். அதாவது ஒரு சில விஷயங்கள் வதக்கி நான் அரைக்க தான் செய்வேன். அரைச்சு பண்ணா சூப்பரா இருக்கும். உண்மையாவே சொல்றேன், இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஹோட்டல்ல சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டா நீங்க வேற லெவல்ல இருக்குங்க. ஸோ அதனால இப்போ என்னென்ன போட்டு நான் வதக்குறேன்னு பாருங்க. அதுக்கு ஒரு பேன்ல வந்து கொஞ்சோண்டு கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு நான் அந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய பல்லு பூண்டு, இது எல்லாத்தையும் உரிச்சு போட்டு நல்லா அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. சிம்லேயே போட்டு நல்லா இந்த மாதிரி வதங்கினோடனே அதுல வந்து ஒரு 3 சில்லு வந்து தேங்காய் சில்லு, அதையும் குட்டி குட்டியா அறுத்து அதையும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன், கல் உப்பு. இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி தக்காளி வதங்கி வரணும், கருக விட்டுறாதீங்க, ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லா இருக்காது. சிம்மிலே போட்டு இந்த மாதிரி பொன்னிறமா நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு வழியா வதக்கியாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து என் ஹஸ்பண்ட் வந்து 2 மீனையும் எனக்கு பிரிச்சு கொடுத்துட்டாங்க. ஒன்று குழம்புக்கும் ஒன்று வந்து பொரிக்கிறதுக்கும். நான் என் வீட்டுக்காரர் சூப்பராக எனக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய வடச்சட்டியில வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லாவே மீன் குழம்பு இந்த கறி குழம்புனா கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டாதான் நல்லா இருக்கும். ஸோ அதனால நிறைய எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து போட்டுட்டு கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அப்புறம் கொஞ்சோண்டு ஒரு கை நிறையா வந்து சின்ன வெங்காயத்தையும் ஒரு சின்ன பல்லு பூண்டை உரிச்சு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, ரெண்டு ரெண்டா போட்டு.
2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கி வச்சதை ஆறிடுச்சு. ஸோ அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வலுவலுன்னு தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. எந்த ஒரு குழம்புமே நல்லா காயெல்லாம் வதக்கி பண்ணுங்க. உண்மையாவே அதோட டேஸ்ட் தனியா இருக்கும். ஸோ முழுசு முழுசா போடாதீங்க. கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டை வதக்கிக்கோங்க. நான் எப்பயுமே எல்லா குழம்பும் என்னோட டேஸ்ட்டுக்கு காரணம் நல்லா வதக்கிடுவேன். இப்போ தக்காளி சேர்த்து அதில் கொஞ்சம் உப்பும் குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டேன். அப்போதான் நல்லா வதங்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டை நான் சேர்ந்துக்கிட்டேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம பேஸ்ட் நல்லா வதக்கி தான் அரைச்சோம். அதனால லைட்டாக சும்மா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டாலே போதும். இப்போ நம்ம மை மசாலாவை சேர்த்துக்கலாம். My masala குழம்பு பொடி ஒரு 3 ஸ்பூன் தாராளமாக நான் சேர்த்துக்கிறேன். நான் எப்பயும் சொன்னதுதான், உரப்பு வந்து நார்மலாக இருக்கும். ஸோ நாங்கள் நல்லா உரப்பாக சாப்பிடுவோம். ஸோ அதனால 2 ஸ்பூன் வந்து my masala தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். வேற எதுவுமே நான் போடலை பாருங்க. இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணவும் கலர் எவ்வளோ அழகா சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்க. உண்மையாவே அவ்வளோ சூப்பராக இருக்கும் நம்ம my masala. நம்ம my masala use பண்ணவங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மசாலா வதங்குற கேப்ல புளி இருக்கு இல்லையா, நம்ம ஊற வச்ச புளி வந்து கரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு சில பேர் தண்ணியாக சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து திக்காக சாப்பிடுவாங்க. நான் கொஞ்சம் திக்காக தான் இன்னைக்கு வைக்கிறேன் லைட்டாக. ஸோ அதனால அதுக்கு தகுந்து தண்ணி ஊற்றிட்டு உப்பு உரப்பு எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா குழம்பு சும்மா பயங்கரமாக கொதிக்குதுங்க. வீடே சும்மா கம கம கமன்னு இருக்கு. உண்மையாகவே சொல்கிறேன், இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம my masala தான். நம்ம my masala use பண்ணவங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. உண்மையாகவே குழம்பு அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. டேஸ்ட் பக்காவாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரை பண்ணுறதுக்காக மீனெல்லாம் மசாலா தடவி வச்சுட்டோம். இப்போ குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிம்மில் முழுக்க முழுக்க சிம்மில் போட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க அந்த மீன் இருக்கு இல்லையா, அது ஒன்று ஒன்றா நம்ம நல்லா சேர்த்துக்கலாம். எனக்கு குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஒரு 10 நிமிஷம் வந்து மீனை வந்து நம்ம சிம்மில் போட்டுருவோம். இல்லைன்னா ரொம்ப உடஞ்சிரும் மீன். எனக்கு வந்து மீன் நிறையா இருக்கனால மேலே தெரிகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் லைட்டாக நான் கிளறிக்கிறேன், கொஞ்சம் எல்லாத்தையும் உள்ளே தள்ளிக்கிறேன். உண்மையாகவே சொல்கிறேங்க, இந்த மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். நீங்கள் வச்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும், இது அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு இப்படி தாங்க இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. கரெக்டான பக்குவத்தில் வெந்திருக்குங்க. இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தோம்னா ரொம்ப உடஞ்சிரும் மீன். ஸோ இது கரெக்டான அளவு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிஸ்ஸுங்களுக்கு கொஞ்சம் மீன் ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மீனை நான் ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன். தம்பிக்கு வந்து லஞ்சும் ரெடி பண்ணிட்டேன். அவனுக்கு என்னன்னா மீன் குழம்பும் அவனுக்கு குட்டி குட்டியாக ஆம்லெட் போட்டு கொடுத்துட்டேன். நான்வெஜ் அங்கே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்து மிஸ்ஸுங்களுக்கு பேக் பண்ணிட்டேன். ஒரு 10 பீஸ் மீனை ஃப்ரை பண்ணியும் கொஞ்சோண்டு மீனை வந்து குழம்பு வச்சு கொடுத்துட்டேன். ஸோ அவங்களுக்கு ரெடி பண்ணிட்டு, இது வந்து நான் தீபாவளிக்கு முன்னாடியே அவங்களுக்கு மசாலும் கொடுக்கணும், ப்ளஸ் வந்து குழம்பு வச்சு கொடுக்கணும்னு நினச்சேன். பட் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கு. ஒரு வழியாக கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டோம். மிஸ் எல்லாம் பார்த்து நம்ம கொடுத்துட்டு வந்தோம். ஸோ அதெல்லாம் சரியாக ஷூட் பண்ண முடியல. ஸோ மீன் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க.
ஒரு வழியா தம்பியை ஸ்கூல்ல விட்டுட்டு மீன் குழம்பு எல்லாத்தையும் நம்ம கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த பக்கம் என்னோட ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் போயிட்டாங்க. வந்தோடனே எப்படா தோசை ஊற்றி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு நான் தோசை ஊற்றி மீன் குழம்பு நம்ம மை மசாலாவில் வச்ச மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டேன். எனக்கு வந்து சாப்பாடை கட்டி கறி குழம்பு மீன் குழம்புனா தோசையில ஊற்றி சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தம்பியோட 2 ஆம்லெட் மிச்சம் இருந்துச்சு அவனுக்கு போட்டது. ஸோ அதையும் நான் வச்சு சாப்பிட்டு உண்மையாவே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. நான் என்னுடைய மசாலானாலும் நான் சொல்ல கிடையாது, என்னுடைய மசாலா யூஸ் பண்ண என்னுடைய கஸ்டமருக்கு தெரியும். அவங்க வந்து எனக்கு நிறைய ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. உண்மையாவே சூப்பராக இருக்கும். ஸ்மெல்லும் சரி டேஸ்ட்டும் சரி ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபீல் கொடுக்கும் உங்களுக்கு. ஒரு கிராமத்துல எல்லாம் போனீங்கன்னா ஒரு மீன் குழம்பு எப்படி ஒரு ஸ்மெல் கொதிச்சுட்டு வரும், அந்த மாதிரி ஒன்று இருக்கும். மீனும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்திருந்துச்சு. நானும் நல்லா சாப்பிட்டுட்டேன். உண்மையாவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே போல ஒரு சூப்பரான மீன் குழம்பு வைக்கணும், அது நம்ம my masala வாங்கி வைக்கணுமா, அதுக்கு ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. பாய், thank you. Next video பார்க்கலாம்.